அப்படிதானே?
ஆமா,
இவர் பாகிஸ்தான், நான் இந்தியா அப்படித்தான் சொன்னவங்களா அவங்க. திருப்பி பார்த்து நல்லா இருக்கிறேன்.
ஆனா எங்களை தான் பார்த்துட்டு இருக்காங்க அம்ரூஸ். மிருகங்களை பாக்குறாங்க. நான் மிருகம் மாதிரி இருக்கமா இல்ல வேற லெவல்ல இருக்கமான்னு சொல்லி.
நம்ம அவ்வளோ அழகா இருக்கிறோமோ.
ஸோ
நீ விளையாட போறியே? Time waste, we have to go, the time is running out. Hi. குரங்கெல்லாம் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் அதிகமான குரங்கை சைனாக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டாங்களண்டு. இது என்ன பேர்ரா? ஊராங்குட்டாங். ஊராங்குட்டாங் உங்களே மாதிரி அழகா இருக்கு. தனியா நிக்குது, துணை கொத்துறீங்க.
ஆ போய்
நாக்கெல்லாம் கூட கிடக்கு இங்கே. Can you have the bill please? Four hundred. Hello நண்பர்களே, உறவுகளே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற தெஹிவளை மிருக காட்சி சாலைக்கு முன்னாடி தான் நாங்கள் நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் வந்திருக்கிறோம். நான் நீண்ட நாளைக்கு பிறகு மிருக காட்சி சாலைக்கு வந்திருக்கிறேன். இப்போ வந்து கட்டடங்கள்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவே இருக்குது. மேலே பாருங்க, அழகா மிருக காட்சி சாலை, தெஹிவளை மிருக காட்சி சாலைன்னு சொல்லி அழகா போர்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
நான் வர போகல அப்படிதான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மாற்றங்கள் தெரியுது.
நிறைய மாற்றங்கள் இருக்குது என்ன.
நிறைய மாற்றங்கள் இருக்குது.
நான் வரும்போது இந்த மாதிரி இல்லை, எனக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஃபீலாக இருக்குது.
நல்ல
நீ நீங்கள் வரும்போது என்ன மாதிரி இருந்தது ஹாசன்?
கொஞ்சம் இருந்ததை விட டிஃப்ரெண்டாக தான் இருக்கு அம்ரூஸ்.
நல்லா செஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஆ
சரி, ஓகே, எல்லாருக்கும் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லனி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாங்க இப்ப வீடியோவில் என்ட்ரன்ஸ்ல இருந்து டிக்கெட் கவுண்டர்ல இருந்து நாங்க எங்களோட வீடியோவை ஆரம்பிப்போம். ஓகே, வாங்க போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து டிக்கெட் கவுண்டருக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறேன். என் ஃப்ரெண்ட் உள்ளுக்க போறாரு. உள்ளுக்குள்ள அதிகமான வீடியோ எடுக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். டிக்கெட் கவுண்டர் இப்படி தான் வரைக்கும் போகிற முன்னுக்கே கியூவில் நின்று தான் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் கவுண்டர் எல்லாமே நல்லா செஞ்சு வச்சுக்கிறான். நல்லா அழகா இருக்குது. இங்கெல்லாம் சேர்த்து தான் ticket.
இதுதான் டிக்கெட் கவுண்டர் பாருங்க. அம்ரூஸ் டிக்கெட் எடுத்து நிற்கிறார்.
My my friend five hundred hundred.
Hi.
Okay, நாங்கள் இப்போ எங்களோட டிக்கெட் எடுத்துட்டோம். ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டு பேருக்கு ஐநூறுரூவா. எங்களை பார்த்து வெளிநாட்டுக்காரங்களை நினைச்சிட்டாங்களே, எனக்கு நினைக்கவே பெருமையா இருக்கு. பிரச்சனை இல்லை. எங்களோட ஐடி கார்டெல்லாம் கேட்குறாங்க சந்தேகத்துல. இந்தியாக்காரன் நாங்கள், அப்படித்தானே?
ஆமா,
இவர் பாகிஸ்தான், நான் இந்தியா அப்படித்தான் சொன்னவங்களா அவங்க. ஓகே, நாங்கள் போகிற ஃபெஸ்ட்டுக்கே நாங்கள் முன்னுக்கு இந்த மாதிரி அழகா செஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்படி நீர்வீழ்ச்சி மாதிரி இந்த பெரிய கொக்கோண்டு ரெண்டு மேய்துண்டு பாருங்க.
இதுதான் நாங்கள் போகிற வழிபாடு. இதுக்குள்ளால தான் போக போகிறோம். உள்ளுக்கு பெரிய இடம், நல்லா ஃபுல்லாக சுற்றி காட்டுறோம் உங்களுக்கு. காலையில் நாங்கள் இன்னும் சாப்பிடல, வந்த உடனே இங்கே வந்து சேர்ந்துட்டோம்.
இப்பதான் சாப்பாடு வாங்கி
ஸோ வெளியில் வந்து பன், வாட்டர், ஜூஸ் அதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம் நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ள. நீங்களும் வரும்போது வெளியில் வாங்கிட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை. உள்ளுக்குள்ளேயும் கேண்டீன் இருக்குது. போகிற ஃபெஸ்ட்டுக்கு வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். கலிஃபோர்னியா கடல் சிங்கம் மாமா, அதை பார்த்துருவோம்.
சிவான்
அந்த கலிஃபோர்னியா கடல் சிங்கம் இந்தா இருக்குது, இந்தா இருக்குது. என்ன செத்த மாதிரி கிடக்கு, செத்து போயிட்டோ?
தூக்கம்.
தூக்கமா தூக்கமா சரியா தூக்கமா சரிண்ணா.
அதுக்குள்ள பேயெல்லாம் இருக்காது அம்ரூஸ். மீன் வகையா வச்சுக்காங்க. போய் பார்ப்போம். கொஞ்சம் இருட்டா தான் இருக்கும்.
இதுக்குள்ள
பா எப்படி
இதுக்குள்ள மீன் பெருசா காண அங்கால போய் காட்டும். ஆட்கள் கிரௌடா இருக்குது ஃபுல்லா. இதுக்குள்ள ஃபுல்லா ஃபெஸ்ட்டுக்கு வந்த உடனே மீன் தொட்டியில இருந்து தான் நாங்கள் அந்த உள்ளுக்குள்ள வந்து என்ட்ரன்ஸ்ல இருந்து வந்து இப்படி மீன் தொட்டிகள்ல இருந்து ஆரம்பிக்கும் நம்மட நாளை போறதுக்கு.
இல்லப்பா, முதல்ல
இதோ முதல்ல குட்டியோ தெரியும், கொஞ்சம் நல்லா கிடக்கு இந்த மீன்.
முதல்ல மாதிரி இருக்குது.
என்ன பொறிக்கலாம் என்ன
சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்க என்ன கடவுள் மணல காயல
அப்படியே குயிக்கா நடங்க அங்கே போகும். இது மணல மீன் தான், மணல மீன்.
மணல சரியா
இந்த மீன் பேர் தெரியுமா? இது அருக்குலா. சரிவா, ஏதோ ஒரு பேரை சொல்லி இப்படி போவாங்களே.
அவருக்குள்ள கண்டிய கண்ட கண்டா இருக்கீங்க நீங்க.
அப்ப அது பேர் என்ன? எனக்கு மீன் பேர்லாம் தெரியாது, சும்மா அடிச்சு விடுறியாது. வழிபாட்டில் போய் இப்படி ஃபுல்லா மீன் தொட்டிகள் தான் இருக்குது இதுக்குள்ள. இப்படி இந்த வழிபாட்டில் போயிட்டு அப்படி நாங்கள் வெளியில போய் வெ வெட்டை ஏறலாம். இப்படியே நாங்கள் வெட்டைக்கு வந்துட்டோம். அதான் அந்த பக்கத்துல தான் நாங்கள் போனாங்க. இப்போ இப்படி எங்கேயால போறோம். இந்த இருக்கு, இந்த இருக்கு, கொக்கு சி கொக்கு இல்லை, இது என்ன தீக்கோழி.
கோழியா
ஓ தீக்கோழி பெரிய முட்டை விடுமனே,
சூரா
போன கொத்தி விட்டாலும் கரைச்சல். தீக்கோழி, இது தீக்கோழி தானே? என்னடா தீக்கோழி தானே இது?
போட்ல போடி வாங்க.
போட்டில் போட்டுக்காக ஃபுல்லாக சிங்கள லாங்குவேஜ்ல இருக்கு.
தமிழ்ல என்ன சொல்லுங்க
ஆ தீக்கோழி தூக்கோழி, நான் சரியா தான் சொல்லிக்கிறேன். நடந்து போகிற வழிபாடெல்லாம் சூப்பராக இருக்கேனே. இது இந்த ஒன்று கிடக்கு வெள்ளை மானம் பெரிய இதுக்குள்ள இருக்கிறே வந்து வெள்ளை மயிலண்ணே.
மேபி
விலங்கும் விலங்கும் இல்லை இது. மல்லி ஒயாட்ட அம்மா கூப்பிடுறா.
அம்மா கூப்பிடுறா, எங்க போறீங்க?
இப்ப நாங்க இந்த இருபதாம் நம்பர் ஏரியாவில் நிக்கிறோம். மந்தத்திலிருந்து எதையும் காண இல்லை. இதுக்குள்ள சிறுத்தை இருக்குது. சும்மா ஆட்களும் அந்தந்த ஒன்று ரெண்டு சின்ன சின்ன மிருகங்கள் தான் இருக்கு. நான் வந்ததுக்கு என்ன ஒழுங்கான இதை காண இல்லை. இதுக்குள்ள சிறுத்தை இருக்குது, இதை பார்ப்போம் ஒருக்கா. கண்ணாடி கிளாஸ் கிளியர் இல்லாம இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இப்ப கிளியர் ஆகல. இங்க பாருங்க சிறுத்தை.
எம்பியா இருக்கு அம்ரூஸ் பொடி எல்லாம் உள்ளுக்குள்ள எல்லாம் கூடுதான்.
வெறும் கூடுதல் தான் வந்ததுல இருந்து ஒன்றையும் காணையில. இன்ட்ரெஸ்டிங்லாம் குறையுதா? வீட்டை போகணும்னு சொல்லு. ஒன்றுமே இல்லையே. இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வந்து மிருக காட்சி சாலை வந்து மனுஷங்களை தான் பார்வாடு, மிருகங்கள் ஒன்றையும் காணையில.
மங்கி மங்கிக்கு
நீர் இதை நீர் யானை நீர் யானை பாருங்க, எல்லாம் செத்த மாதிரி தான் கிடக்கு வந்ததுல இருந்து. எல்லா பிளேஸும் எம்டியா தான் இருக்கேனே. மிருகங்கள்லாம் கொண்டு போய் விட்டுட்டாங்களோ காட்டுல. என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த மிருக காட்சி சாலையை பத்தி?
மேபி இருக்கலாம் அம்ரூஸ்.
ஆ
நானும் பார்த்த மட்டும் முதல் இருந்ததை விட எதுவுமே இல்லை.
ஓ முதல்ல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்ப வெளியில வந்து நல்லா செஞ்சு வச்சுக்கிறாங்களா, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு ஒன்றும் இல்லை.
எதையும் காணல அம்ரூஸ்.
இங்க பாருங்க, நீர் யானைன்னு போட் போட்டிக்கிறாள், ஆனா ஒன்றுமே இல்லை, எம்டியா இருக்குது. நாங்கள் வந்ததுல இருந்து எல்லா இடமும் எம்டியா தான் இருக்குது, எதையும் காண இல்லை. நான் நினைக்கிறேன் மிருகங்கள்லாம் தூக்கமா இருக்குதோ தெரியாது அதிகமா. ஆ இருக்கு முன்னால சக்கு புக்குன்னு இருக்கு.
யாரும் இல்லை எப்படி சொல்லுவாரு. ஆனா எங்களை தான் பார்த்துட்டு இருக்காங்க அம்ரூஸ். மிருகங்களை பாக்குறாங்கன்னா மிருகம் மாதிரி இருக்கமா இல்ல வேற லெவல்ல இருக்கமான்னு சொல்லி.
நம்ம அவ்வளோ அழகா இருக்கிறோமோ
சோ my God, என்ன முடியல அம்ரூஸ்.
தொபே நம்மளை பாக்குள்.
எங்களை பார்க்கவும் நீங்க வந்த ஒரு ஸ்டைல்.
நம்ம என்ட்ரன்ஸுக்கு வரும் வரக்கொலே நீங்க இந்தியா வந்து கேட்டுட்டாங்க எங்ககிட்ட. பெரிய ஆச்சரியமா இருக்கு எங்களுக்கு பார்க்க.
My God
இப்படியே நாங்கள் எவ்வளவு தூரம் நடக்க போறோமோ தெரியாய்.
அம்ரூஸ் அங்க பாருங்க எலிஃபன்ட்.
ஓ ஜானை, ஆ இப்பதான் ஜானை வந்திருக்குது. ஜானையை காட்டுறேன்னா வந்ததுக்கு இப்பதான் ஒரு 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 வித்தியாசமான ஒன்றை பார்க்க போறோம். எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் ஜானை பார்க்குறீங்கன்னு காட்டுறேன். அதை ஜானையை குளிப்பாட்ட விட்டுருக்கிறாங்க. என்னடா
ஓ குளிப்பாட்டுறாங்க. வாகனம் ஒன்று விட்டிக்குது.
மூணு யானை நிக்குது. இப்போ வந்ததுக்கே இந்த யானை மட்டும்தான் ஒழுங்கா பார்ப்பட்டிருக்குது. இங்க குரங்கு,
மாங்கி ஹாய்.
ஹாய். குரங்கெல்லாம் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் அதிகமான குரங்கை சைனாக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டாங்களண்டு. அடுத்தது வந்து நிறைய மிருகங்களை காணையில் நான் நினைச்சேன் நாட்டு வருமான பற்றாக்குறையால் வந்து மிருகங்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு வியாபாரம் செஞ்சுட்டாங்க போல. இதுக்குள்ள என்ன இருக்கு? இது என்ன மான மரையோ?
இதுக்குள்ள அம்ரூஸ் மான் இருக்குது.
இந்த இந்த இது மரம் என்ன மரம் மானம் என்ன?
ஓ நிறைய மான் கூட்டம் மர மரம் எல்லாம் ஒண்டா நிக்குது அம்ரூஸ். இங்க என்ன ஊராங்கூட்டான்
இது என்ன பேர்ரா? ஊராங்குட்டாங். ஊராங்குட்டாங். இதுல இருக்கிறத வாசிக்கும் போது இலங்கையில திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு ஊர்ல உள்ள ஒரு பாசை ஒன்று தான் இது.
ஊராங்கூட்டான்
பேத்த பேரை பத்தி ஊரா விட்டாண்டு வந்து சும்மா டயர் மட்டும் அந்த உங்க தொண்டையும் காணையில் எம்டி பிளேஸ். போகிற வழிகளில் வந்து இடையில இடையில நிறைய இப்படி இந்த மாதிரி கடைகள் இருக்குது. தேவையான சாமான்களெல்லாம் வாங்கி கொள்ளலாம். நிறைய மக்கள் ஓய்வெடுக்கிற இடம் என்ன இது?
பாத்தீங்களா?
எங்க அங்க
வெக்கம் வந்துட்டு உங்களை கண்ணு முடியும். நீங்களும் அப்படிதான் அடிக்கிறீங்க.
கருத்த குரங்கண்ணே இது ஒன்று அன்றைக்கு இப்போ தேர்ட்டி செவன் இந்த ஏரியாவில் கொஞ்சம் இந்த பிள்ளைய விளையாடுற மாதிரி இடங்கள் செஞ்சு வச்சுக்கிறான். நல்லா இருக்கேனடா.
இன்னும் சைக்கிள் விளையாடி பாப்போம் நாங்க.
ஓ நீ ஏறி விளையாட போறியே?
போவோம்.
Time waste, we have to go, the time is running out.
A Why இப்ப தேர்ட்டி எயிட்ல அழகான ஒரு ஒட்ட வச்சு மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா ரியல்ல இதை பார்க்கணும்.
ரியல்ல தான். இது இது எங்க இருக்குது?
உங்களால இருக்குமென்னு நினைக்கிறேன், போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
சில்ட்ரன்ஸ் விளையாடுற இடம் இது. நல்லா இருக்கேனே. என்ன இது? மயில் நாற்பது நம்பர்.
இது வந்து மயில் இல்ல, மயில் மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது.
மயில் மயில் இல்லடா, கசோவரி.
கசோவரி பற கசோவரி அதான் மயில் மலை
இதுல பேர் வந்து கசோவரி. இது கொஞ்சம் நல்லா இருக்கு. என்ன வித்தியாசமான ஒரு முள்ளம்பண்டி மாதிரி இருக்கு கொஞ்சம் சேப்பேனே.
முள்ளமண்டியா முள்ளமண்டிங்க உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது அம்ரூஸ்.
இதுல பின்பக்கத்துல முதுகு பக்கத்தை பாரு, நல்லா அப்படித்தானே விளங்கு.
நீங்க பின்பக்கத்தை
சிறு கங்காரு,
இந்த கங்காரு எந்த நாட்டுல அம்ரூஸ் கூட இருக்கு? ஆப்பிரிக்காலயா?
ஏதோ ஒரு நாட்டில் இருக்கி கங்காரு.
ஆப்பிரிக்கால கூட இல்லை.
கங்காரு பௌத்துக்குள்ள குட்டி வச்சுக்கிற கங்காரு வேணே. இவங்க குட்டியை காணையில
எட்டு வயசுக்குள்ள இருக்கு.
கூப்பிட்டு பாரு வருன்றோம். இது என்ன சாமான்?
மறையா
பேரை பாக்கல, எங்க இரு பேர்? வந்த முக்கவாசி இடம் பெய்து, ஆனா எல்லாமே எம்டியா இருக்குது. காண்டாமிருகம் என்ன பெருசா இருக்கேனே. காண்டா இதான் காண்டாமிருகம் பாருங்க. காண்டாமிருகம் தெரியாது. ஒட்டகம், ஒட்டக ஜெவிங்கி ஒண்டே ஒன்று நினைக்கணே. நல்லா இருக்கேனே. நான் பார்த்ததுலேயே தான் பிடிச்சிருக்கு. என்னைய மாதிரி அழகா இருக்கு. சி சாரி, உங்களே மாதிரி அழகா இருக்கு. அப்படித்தானே? என்ன உயரம் என்னடா?
என்ன அம்ரூஸ் சொட்ட வச்சுங்க பார்த்து யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க? அம்ரூஸ் ஆ அப்ப போயிட்டு அதோட இருங்களேன்.
தனியா நிற்கி துணை கொத்திரம் இல்லை. என்ன உயரமே அழகா இருக்கேனே.
அம்ரூஸ் ஆ
பா பா வருடா வரு வரு வா.
எட்டுமா உங்களுக்கு அம்ரூஸ்? அம்ரூஸ் உங்களே சாப்பிட்றோம்.
மனுஷன் தென்று அப்படி சொன்னா. இந்த ஏரியாவில் பாம்புகள் அப்படின்னு போட் போட்டிருக்குது. பாப்போம் இங்கே என்ன வகையான பாம்பு இருக்குண்டு. பெரிய பெரிய மலை பாம்பெல்லாம் இருக்குன்னு தானே.
நான் சிங்கத்தை பார்ப்பேன் ஆசைப்பட்டேன், சிங்கத்தை காணலே.
சிங்கம் நெத்திரையா இருக்கும் ஒருவேளை.
இதுக்கு முதல் வந்ததுல சிங்கத்தை கண்டுருக்கிறேன்.
இடங்கள் நல்லா இருக்குது என்ன. இந்த பூங்காவான மாதிரி செஞ்சு வச்சுக்கிறான்.
அடிக்க மாட்டேங்குது.
இது பாத்து நல்லா இருக்கேனே.
அண்ணமா இது பார்த்தா
பாத் சரி பாத்து எங்க சொரியா?
அண்ணமாப்பா வெண்ண அண்ணம் பார்த்து
ஓ நான் பொலையா சொல்லிட்டேன். பெண் அன்னம் அன்னமா இது? நல்லா இருக்கேனே.
அண்ணத்துல
சிவப்பு அழகா இருக்கேனே. கொக்கு சிகப்பு நிற கொக்கு. இது நெத்தடிச்சு வச்சுக்கிறியால கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. பெரிய சிங்கம் போர்டு போட்டு எங்க சிங்கத்தை காண. இங்கே வேறு சிங்கத்தை இந்த அதுக்குள்ள மறைவில் இருக்கு, தூரத்துல இருக்கு. இந்த இல்லை அங்கே இந்த விலங்கு இல்லைண்ணே, தூரத்துல இருக்கியா?
இதை பார்ப்பேன்னு ஆசைப்பட்டேன், கண்டுட்டேன்.
முறைச்சி பார்க்குறாடி. இதுக்குள்ள கிளம்பி பாஞ்சும் பாரு. என்ன செய்வேன் இப்படி வந்தா?
வந்தா ஆனா இது எப்படி வச்சுக்கிற போல ஆனா கரண்ட் வேலி வச்சுக்கானா
கரண்ட் வேலி. ஆ சரி சரி.
இங்க கிளம்பாங்க.
இங்கே நிறைய எந்த இருக்கு இங்கே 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 என்ன மத்த சிங்கத்துக்கு தலையில முடிய காணையில?
பெண் சிங்கம் கிடக்கு. அது பெண் சிங்கம்.
இல்லை, ஆண் சிங்கத்துக்கு தான் முடி இருக்கேனே. ஆ சரி சரி.
என்ன ப்ரூஸ் உங்களுக்கு வெள்ளை ஆள் மாதிரி இருக்கீங்க நீங்க. என்ன ப்ரூஸ் போரிங்கா இருந்துச்சுன்னு சொன்னீங்க, இப்ப எல்லாத்தையும் பார்க்கும்போது இப்போ போரிங்கெல்லாம் போய்
இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு. ஏன்டா இப்போ மிருகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து மிருகத்தை காண இல்லை. கு குதிரை என்ன இது? எங்கட ஊரில் ரெண்டு குதிரை இருக்கலோ, அது இதை விட நல்லா பெருசு என்ன?
அது வந்து காவேரி, அது காவேரி கழுத பாய்.
இது வந்து இந்த கழுதையோட சேர்ந்த இனம் அந்த குதிரையோ. இந்த ரெண்டு நிற்கிது கழுதை. இது மட்டும் தான் பக்கத்தில் இருக்கு கழுதை. ஐம்பத்தொன்று நம்பர் இங்கே பார். என்ன என்ன ஊர் உயிர் கூட்டம். முதல்ல தண்ணிக்குள்ள கிடக்கு. இதை விட பெரிய முளை எங்கட ஊர் இதுல கிடக்குடா. இங்கால ஆமை இனம் இந்த இருக்குது பாருங்க. பெரிய மலை பாம்பு சுருண்டு கிடக்கு. இங்க வேற பாம்பு இவ்வளோ சுருள் சுத்திட்டு கிடக்கு. இது ஒரு பாம்பு ரெண்டு பாம்பு என்ன?
ஒரு பாம்பு.
இல்ல ரெண்டு. அங்க அந்த தலையில மலை பாம்பு இவ்வளோ அங்க கிடக்கு.
இது மலை பாம்பு இல்லை, மலை பாம்பு குட்டி.
என்ன இதுக்குள்ள பாம்பை காணையில அஞ்சு ரெண்டரை கிலோ விலங்கு கிலோ. என்ன கலர் இது? Gold colour. எப்படி இருக்குன்னு மரத்துற கலருக்கு இருக்கான். ஃபர்ஸ்ட்டுக்கு விளங்கவே இல்லை. என்ன வைர மலை பாம்பு, ரோயல் மலை பாம்புடா, ரோயல் மலை பாம்பு. இந்த பெரிய பாம்புலாம் இருக்கிறீங்களோ?
ம்
ஆ இந்த இருக்கு. விளங்குது இல்லை கிளியரா. கிரீன் அனகொண்டா. ஆனா தண்ணிக்குள்ள கிடக்கணே. அந்த இந்த படத்துல எல்லாம் வரும் அனகொண்டா படத்துல தண்ணிக்குள்ள அந்த இந்த பாம்பானே.
ஆ
ஓ அண்ணா கண்ணாடி கிளாஸ் இருக்கிற எல்லாம் கிளியரா விளங்குது இல்லைண்ணே. என்ன இந்த பாம்பு ஏரியால ஒன்று ரெண்டு பாம்பு தாங்க ஆக்கலாம் கூட கிடக்கு. இங்கே இதுக்குள்ள கண்ணாடி மட்டும் கிளாஸ் மட்டும் தான் இருக்கு. பாம்பே காண இல்லைண்ணே. இந்த கு குதிரையை அடைச்சி வச்சுக்கலாம். ஆனா தண்ணி நிக்கி பாவம். பாய் பாய் பாய். ஓ என்ன
இதுக்குள்ள இருக்கிற வீல் சேர் வச்சுதான் சோமில குதிரையை கூட்டிட்டு போறதுக்கு சரிதானே?
ஆ நான் நினைச்சேன் கூப்பிட்டு அவக்குள்ள பெரிய குதிரை நிற்க மாட்டேன்னு நான் கேட்குற கேள்வி இருக்கிறது.
அப்படிதான் நினைச்சிட்டு வருவீங்க அம்பு.
இந்த நெத்த அடைச்சி வச்சிருக்கிற ஆளெல்லாம் தெளிவாக விளங்குது இல்லை. நிறைய பறவைகள் இருக்கு. ஃபுல்லாக பறவைகள் தான், சின்ன சின்ன பறவைகள்.
கசன் எங்க அங்கால போறீங்க? ரெஸ்டாரண்ட் என்ன இது?
ஆ இல்ல குடிக்கிறது கூலாதான் மேடம்.
மட்டும் போதுமே.
ஓகே
ஆ அந்த பன் ஏதாவது?
இல்ல சாப்பிடல.
One cream soda.
Ah no bun, we only need the cream soda.
Okay. So two cream sodas for one.
Oh big bottle or small bottle?
And the normal medium bottle.
Medium medium bottle two. இப்போ வந்து நாங்கள் சூவை ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு எனக்கு ஃபுல்லாக முடியல. ஸோ தாகமாக இருக்குன்னு சொல்லி நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் கூலாக சோடா எடுத்துக்கொண்டு வந்துக்கிறோம்.
கூட ஒன்று
இந்த இடையில ஒரு ரெஸ்டாரண்ட் செஞ்சு வச்சுக்கிறாங்க, நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ரிச் லுக்கில் செஞ்சுக்கிறாங்க.
பாருங்க, சுத்தி காட்டுறோம்.
ரிச் லுக் மட்டும் இல்லை, எல்லாமே ரிச்சாக தான் இருக்குது.
அம்ரூஸ், அப்போது சுவை பத்தி ஏதோ சொன்னீங்களே, போரிங் ஆகிக்குது, பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி. இப்போ என்ன மாதிரி இருக்குது?
இல்லை, நான் லாஸ்ட் டைம் வரக்குள்ள ஸூ வந்து நிறைய எங்கே பார்த்தாலும் மிருகங்களாக தான் இருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு இல்லை, சும்மா நெத்து கம்பியை மட்டும் அடைச்சி வச்சிருக்குது. ஒன்று ரெண்டு பறவைகள், கொஞ்சம் கொஞ்சம் மிருகங்கள், அதிகமானது இல்லை அப்படின்னு சொல்லி.
என்னோட வந்ததுல என்ன உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் இருந்துச்சு?
உங்களோட வந்ததுல நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் தாரீங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஆ
வேற என்ன சந்தோஷமா இருக்குது. ஆனால் சூக்கில் நான் வரும்போது நினச்சிட்டு வந்தேன்னா நிறைய வீடியோ செய்யணும் உண்டு. ஆனால் இங்கே அந்த நாங்கள் நினைச்ச மாதிரி இல்லை, மிருகங்கள் அதிகமாக இல்லை, முதல் இருந்த மாதிரி இல்லை. இப்போ டைம் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் போயிட்டு எங்களோட வேலையை முடிக்கணும். நாங்கள் Can you have the bill please? It's four hundred.
அம்ரூஸ், டைகர் இருக்கான், பார்க்க போவோம், பார்ப்போம்.
போறீங்க டைகர் இருக்கிறீங்கன்னு வந்ததில்லை நான் சொல்றீங்க, சிங்கம் இருக்கு டைகர் இருக்குன்னு. ஆ வாவ், டைகர் டைகர் எப்படி கம்பி அடிச்சு வச்சிருந்தா எப்படி பாக்குறீங்க? அப்ப நான் அங்கால பார்த்த சிங்கம்.
அது வந்து இது சிங்கம் இல்ல அம்ரூஸ்,
சாரி சாரி, இது புலி புலி.
அது திருத்தம்.
இது நடந்து நடந்து டயர்ட்ல ஒன்றும் விளங்கி இல்லை, கடும் டயர்டா கிடக்கு.
என்ன அம்ரூஸ், கூட்டுக்குள்ள இங்க தே ஆ இங்க தேடுறீங்க, என்ன கூட்டுக்குள்ள பார்க்கலையா?
பூனை குட்டியாப்பா
பாருங்க இருக்கும்.
கூட்டு கூட்டுக்குள்ள ஒண்ணு இல்லை.
நீங்க வந்ததுல இருந்து கூட்டுக்குள்ள இல்ல இல்லைன்னு தான் சொல்றீங்க. ஆனா நான் தான் உங்களுக்கு காட்டுவேன். நல்லா பாருங்க, உத்து வந்தா இருக்குது பாருங்க. அந்த குகைக்குள்ள கருப்பா இருக்கு, வீடியோக்கும் விளங்காது.
இந்த
அங்கால எடுத்து கொண்டு போயிட்டு காட்டுறேன் வீடியோல பாருங்க.
எங்க காணலே.
அந்த உள்ளுக்கு இருக்கு அம்ரூஸ், வாங்க.
ஆ கண்டன் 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 கண்டன்.
கண் கண்ணீங்களா
என்ன பை விளங்கி இல்லை.
விளங்க இல்லையா? இந்த பாருங்க, இந்த ஐகி.
நீங்க கட்டிக்காராளா? எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஓகே
இங்கே மிருகங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னு சொன்னா, வருத்தம்னு சொன்னா மிருக வைத்தியசாலை. இதுதான் மிருகத்துக்குரிய ஹாஸ்பிட்டல். எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு பாருங்க. பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இது. மிருகங்களுக்கு எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலே செஞ்சு வச்சுக்கிறாங்கண்ணே. அப்ப இதுல அட்மிட் பண்றதுக்கு வாட்லாம் இருக்கும் தானே, பெட்லாம் இருக்கும் தானே, பெட்லாம் இருக்குமே.
அந்த போட்டிதான்
எப்படி அப்ப தூங்கும் அது பெட்ல?
ஃபிஃப்டி நைன்
ஃபிஃப்டி நைன் இங்கால ஃபிஃப்டி நைன். இப்போ எங்களை பக்கம் போகிறோம்.
ஹாய் ஹாய்
மிருக வைத்தியசாலைக்கு முன்னாடி தான் இருக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து ஐம்பத்தொம்பதுண்டா.
அம்ரோஸ்.
அறுபது எங்க இருக்கு?
அறுபதுல நான் வந்து கடைசி வந்த முதல் ரோட் விலங்கு அம்ரோஸ்.
ஓ, அது எங்க அவடத்துக்கு வந்திருக்கிறோம்? என்னடா சிக்கல்? அட்டையா சார், இந்த அக்கா டக்கு அக்கா டக்கு அக்கா டக்கு என்னப்பா இது இவ்வளோ குயிக்கில் முடிஞ்சிட்டு.
முடிஞ்சதோ අක්කේ ඔක්කොම පනස් නවය තියෙන්නේ.
அப்போ மிருகமெல்லாம் காணையில் என்ன? கேளுங்க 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 அக்கே கேளுங்க கேளுங்க கேளுங்க.
මිරිහමலாம் මේ මොකද්ද මේ අර අනිමල්ස් මොකුත් නෑ නෑ වැඩි. අනිමල්ස් ගියා. ඔව් ගොඩක් මේ එම්ටි වෙලා තියෙනවා.
எல்லாம் எம்டியா இருக்குன்னு
ඔව්
ஏ ஏன் என்ன
ஆ சரி, அவ சொல்லிக்கிறா வந்து எல்லாமே எம்டியா இருக்காம். அனிமல்ஸ் சோமில்ல தெரியாது.
நிறைய அனிமல்ஸ் நாங்கள் பார்க்கறதுக்கு வந்து நிறைய விஷயங்களை எங்களால் பார்க்க முடியல. நான் அங்கேருந்து வரும்போது நினைச்சிட்டு வந்து நான் அதிகமான மிருகங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் பார்க்கலாமான்னு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இது இடங்கள் நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்குது. நிறைய இடங்கள்ல கேண்டீன்ஸ் இருக்குது, வேற பாத்ரூம் வசதி எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்த்து வந்தது மிருகங்கள் அதிகமாக பார்க்கணுமெண்டு. பெரிய பெரிய அந்த மலைப்பாம்புகள் எல்லாம் இருந்தேன், பெரிய மலைப்பாம்பு, அந்த மிகப்பெரிய மலைப்பாம்புகள் எல்லாம் இருந்து அந்த மலைப்பாம்பெல்லாம் வந்து நான் இந்த முறை காண இல்லை.
மலைப்பாம்புலாம் இருந்ததோ
அடுத்தது வந்து நிறைய வித்தியாசமான விலங்குகள், வேற நிறைய யானைகள். யானையை வந்து அதுக்கு மூணு தான் கண்ட கண்ட நாங்கள். வெள்ளை குதிரையை காண இல்லை. அதே மாதிரி வித்தியாசமான மிருகங்களை நாங்கள் காண இல்லை. ஸோ நாங்கள் இப்போ மறுபடியும் பழைய இடத்துக்கு வந்து நிற்கிறோம்.
அப்படின்னா பேராதனையில ஒரு சூ ஒன்று இருக்குதாம்.
பேராதனையிலையோ? பேராதனை எங்க இருக்கு?
பேராதனையிலையா இல்ல எங்க இருக்கு?
பேராதனை பூங்கா வந்து எங்க இருக்கு?
ஆ பூங்கா கேன்டீன்ல இருக்குது.
கண்டி. பேராதனை பூங்கா கொழும்புல இருக்காமன்னு எங்களோட ஃப்ரெண்டு.
இல்ல அடுத்து இன்னொரு சூ ஒன்று இருக்குது. சோரியா அது பூங்கா. இன்னொரு ஜூ ஒன்று இருக்காமே.
என்ன கொழும்புல ஒரு சூதான் இருக்கு. நீங்க ஏன் ஆக்களுக்கு முன்னுக்கு இப்படி செய்றீங்க? மக்கள் வந்து சிரிக்க போறாங்க. இப்ப நீங்க குழம்புறீங்க சரியா?
குழம்பெல்லாம் ப்ரோ சொல்லுங்களேன் ப்ரோ. ஏதோ இன்னொரு ஜூ ஒன்று இருக்குதாமே.
ம் இல்ல நாங்க இவ்வளவு நான் சூ முடிஞ்சிட்டோம் நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு தெரியாம ப்ரோ இன்னொரு ஜூ ஒன்று இருக்குது.
இல்ல இங்க இன்னொரு சூ இல்ல.
தெஹிவளையில இங்க இல்ல, தெஹிவளையில வேறொரு ஊர்ல வந்து இன்னொரு ஜூ ஒன்று இருக்குது.
ம்
கண்டிப்பா அதே நெக்ஸ்ட் வீடியோல
சரி, ஓகே. இந்த சூ வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமா பிடிக்காத எனக்கு தெரியாதா? நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்த இடத்த நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டணும். நான் அங்கேருந்து வரும்போதே நிறைய விஷயங்கள் காட்டணும்னு வந்தேன். ஆனால் என்னால் நான் என்னோட என்னுடைய முயற்சி இருந்தும் இங்கே வந்து நிறைய மிருகங்கள் இல்லை, அதிகமான வித்தியாசமான ஒரு இது இல்லை, எல்லாமே வந்து எம்டியாக தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்காகவாது நீங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். மிருகங்கள் இல்லாட்டியும் நாங்கள் இந்த இடங்களை சுற்றி பார்த்தது உங்களுக்காக இங்கே வந்து நிறைய விஷயங்களை காட்டணும் இருந்தது. ஆனால் வந்து சில விஷயங்கள் நாங்கள் நினைச்ச மாதிரி நடக்கல. இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வை.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.
தமிழ் பார்ல நீ இந்த சேனலை.
ஓகே பாய். மீண்டும் ஆயும் இன்னொரு வீடியோல சந்திப்போம்.